சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே பழைய சைக்கிளில் பேட்டரி பொருத்தி வெற்றிகரமாக இயக்கி 10ஆம் வகுப்பு மாணவர் ஒருவர் சாதனை படைத்துள்ளார். சக்திநகர் பகுதியைச் சேர்ந்த விவசாயியான செந்திலின் மகன் அபிஷேக் பெத்தநாயக்கன்பாளையத்தில் உள்ள அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் தனது மிதிவண்டியில் தினமும் 45 நிமிடம் பயணித்து பள்ளிக்கு செல்ல வேண்டியுள்ளதால் தனது மிதிவண்டியில் பேட்டரி பொருத்தி இயக்க திட்டமிட்டார். இதற்காக தனது தந்தை செந்திலின் உதவியோடு சுமார் ஒரு வருடம் உழைத்த அபிஷேக் இறுதியாக தனது மிதிவண்டியில் பேட்டரி பொருத்தி அதனை வெற்றிகரமாக இயக்கி சாதனை படைத்துள்ளார். மேலும் இந்த பேட்டரி சைக்கிள் மூலமாக 15 நிமிடங்களில் பள்ளிக்கு செல்ல முடிவதாகவும் அபிஷேக் தெரிவித்தார். சைக்கிளில் பேட்டரி பொருத்தி வெற்றிகரமாக இயக்கிய பள்ளி மாணவன் அபிஷேக்குக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.
இப்போ இதில் யூஸ் பண்ணியிருக்க மோட்ரு பார்த்தீங்கன்னா 2800 RPM, 24 volt, 250 watts. அதுக்கு பேட்ரி என்னதுன்னா 24 volt 12 ampere battery use பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி ஃப்யூச்சரில் நான் வந்து 12th 10th முடிச்சுட்டு 11th போகிறதுக்கு சயின்ஸ் குரூப் எடுத்து இந்த மாதிரி நிறைய நான் கண்டுபிடிக்கணும். அதான் என் இது ஆர்வம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் விவசாய நிலத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சிய நபரை போலீசார் கைது செய்தனர். கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி 70 பேர் பலியான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் சங்கராபுரத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற அதிகாரிகள் மணியாற்று பகுதியில் உள்ள விவசாய நிலத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அப்பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவது உறுதியானது. இதனையடுத்து சம்பவம் தொடர்பாக குன்னுமேட்டு பகுதியைச் சேர்ந்த சாராய வியாபாரியான ராஜேந்திரனை கைது செய்த போலீசார் சாராயம் காய்ச்ச பயன்படுத்தப்பட்ட கேஸ் சிலிண்டர், இருசக்கர வாகனம் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்தனர்.